ஹாய், எனக்கு இப்போது சும்மா ஒரு டவுட் வந்துச்சு. சந்தோஷமாக இருக்கிறதுனா எப்படி எப்படி சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு மறந்துடுச்சு. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. எப்படி எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நம்மளாம் இப்போ நினச்சிக்கிறோம்ல, நான் வந்து ஒரு இடம் போகிறேன், நான் போய் அங்கே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாத குதிக்கிறேன், அவ்வளோதான் என் சந்தோஷமா? ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டமோ ஏதோ ஒரு வலியோ இருந்துக்கிட்டே இருக்குல்ல. ஆனால் எனக்கு மறந்துடுச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கணுன்றதே. உங்களுக்கு வந்து ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னென்னா, லாங் ட்ரைவ் போனால் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாது. நம்ம நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எப்படி உண்மையிலே சந்தோஷமாக இருப்போம், எப்படி நம்ம உண்மையிலே சிரிச்சுட்டு ஜாலியாக இருப்போம், யார் கூட இருந்தால் ஜாலியாக இருப்போம் அப்படின்றது உங்களுக்கு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பாய். சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.